பக்கத்து அருகில் உள்ள காவல் நிலையத்துக்கு அந்த தகவல் சென்று சேர்ந்துவிடும் அந்த அளவுக்கு நவீன யுக்திகளையும் கடைபிடித்து இன்றைக்கு அரசு பேருந்துகள் மிகச்சிறந்த பேருந்துகள் என்று சொல்லத்தக்க அளவுக்கு இன்றைக்கு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் போக்குவரத்து துறையை நவீனப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்நாட்டில் அண்ணாமலை சொல்லுகிற வழக்கமான குற்றச்சாட்டுகள் இவை கஞ்சா தமிழ்நாட்டிலே பயிரிடப்படுவதில்லை வட மாநிலங்களிலோ அல்லது வந்து வெளிநாடுகளிலோ பயிரிடப்படுகின்றன அதை தடுக்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்குள்ளே வருவதை தடுக்க ஒன்றிய அரசாங்கம் தவறிவிட்டு அதை தமிழக அரசின் மீது இன்றைக்கு பழி போடுவது என்பது தக்கதல்ல எனவே அவருடைய பழி போடுதல் என்பது அரசியல் பகை ப பழி உணர்ச்சியோடு பகை உணர்ச்சியோடு சொல்லப்படுகிற குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் எங்கேயும் கஞ்சா பயிரிடப்படுகிறது அதாவது எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களை நசுக்குவதற்கு ஒன்றிய அரசு கையாண்டு வருகிற நடவடிக்கைகளில் இதுவொன்று நிச்சயமாக இந்த ஸ்கேனில் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் மாட்டார் ஒரு கட்சியை பாரதிய ஜனதாவிடம் அடங்கி வைத்து விட்டு நாலரை நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் எந்த வகையிலும் டெல்லிக்கு அடங்கி போவதும் இல்லை அடமானம் வைப்பதும் கிடையாது இந்தியாவிலேயே டெல்லிக்கு எதிராக முதல் குரல் எழுப்புகின்றவர் ஆன்மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் எனவே டெல்லியிலே நாங்கள் எங்களை அடமானம் வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது சொந்த புத்தி உண்டு சொந்த காலில் நிற்கின்ற சக்தி உண்டு சொந்த மண்ணை காப்பாற்றுகின்ற எங்களுக்கு திறமையும் உண்டு ஆண்டு காலத்தில் நாலு ஆண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம் என்பதை பட்டியல் போட்டு சொல்லுகிறோம் அவரும் சொல்லட்டும் நாங்கள் சொல்லியிருக்கிறது எதுவும் பொய்யா இல்லையா என்பதை அவர் சொல்லட்டும் அதுக்கப்புறம் விவாதம் எடையை வைத்துக் கொள்வோம் நாங்கள் விவாதத்துக்கு தயார் என்று எத்தனையோ முறை சொல்லி சொல்லியிருக்கின்றோம் இபிஎஸ் அழைத்தார் என்று சொன்னால் நானே விவாத மேடைகளை சென்று அவருக்கு பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன் இந்த அரசு செய்திருக்கிற புரட்சிகரமான திட்டங்களை பட்டியல் போட்டு விளக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அவர்கள் தோல்வியடைந்த திட்டங்கள் என்னென்னு தந்திருக்கிறார்கள் என்பதையும் வெளிப்படையாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம் அதாவது எத்தொம்பது எழுபத்தொம்பதுன்னு தேடி பிடிச்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பழி சுமத்துவதற்கு நிர்மலா சீதாராமன் ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா கூட மக்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு பாதுகான இயக்கம் என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் எனவே இதெல்லாம் பழைய குப்பையை கிளறி பார்க்கிறார்கள் கிளறி பார்த்தால் அவருக்கு குப்பைதான் கிடைக்கும் வேற ஒன்று ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் சிக்காது அவர்கள் டெல்லியை போலவோ மற்ற மாநிலங்களைப் போலவோ எங்கள் மீதும் அபாண்டமாக பலி சுமத்தி இந்த ஆட்சிக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்க முடியுமா என்கிற நடவடிக்கைகள் எடுத்தார்கள் ஆனால் அதை தைரியத்தோடு துணிச்சலோடு சந்திக்கின்ற ஆற்றலும் சக்தியும் எங்களுக்கு உண்டு அதில் நாங்கள் சிக்க மாட்டோம் சார் பாலியல் கொள்ளையே இந்த ஜெயக்குமாருக்கு வந்து தெரியும் அவர் வீட்டுக்கு வேலை கேட்டு வந்த பொண்ணு என்ன பண்ணாரு அது நாடறிஞ்ச விஷயம் அது மாதிரியான கூத்துக்கள்லாம் இன்னைக்கு கிடையாது ஆனா இன்னைக்கு மக்களுக்கு துணிச்சல் இருக்கு அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கல துணிச்சல் இல்ல அன்றைக்கு அந்த பெண் போய் புகார் கொடுத்தால் கேட்பதற்கு நாதி இல்லை ஆனால் இன்றைக்கு எங்கள் ஆட்சியிலே ஒரு பெண் போய் புகார் கொடுத்தால் கேட்பதற்கு நாதி இருக்கிறது எனவே அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும் பாலியல் தொலைகள் அன்றைக்கு நிறைய இருந்தன ஆனால் அவர்கள் அச்சப்பட்டார்கள் கஷ்டப்பட்டார்கள் போய் சொன்னால் என்ன நடக்குமோ என்ன ஆபத்து வருமோ என்று சொன்னார்கள் அதை நான் பல முறை விளக்கி இருக்கிறேன் எனவே எங்கள் ஆட்சியில் தைரியம் கொடுத்துருக்கிறோம் எனவே பாலியல் பற்றிய புகார்களை பெண்கள் தைரியமாக சொல்லுகிறார்கள் இந்த பேருந்துலேயே வச்சிருக்கோம் யாராவது கையை பிடிச்சா உடனே பட்ட நமக்கு கோவல் நிலையத்துக்கு ஒரு தகவல் போகும் சொல்லி அந்த அளவுக்கு துணிச்சியில் உள்ள அரசு எங்களுடைய அரசு என்பதை நான் எத்தனை வழக்குகள் வருகிறது என்பது குற்றம் இல்ல பெண்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்பதுதான் முக்கியம் பாதுகாப்புல எங்களை மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது அதை நீங்கள் நாளைக்கு தான் பட்ஜெட் வருது அதில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் விரைவில் அந்த துறை சார்ந்த அறிவிப்புகள் வரும்